Hello friends, welcome to Amutham channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த ஒரு வார்த்தை உங்கள் வாழ்க்கையை மாற்றும் அப்படின்னு தம்ப்லைன் பார்த்துருப்பீங்க. அதை பற்றி தான் பேச போகிறோம். கண்டிப்பாக இந்த ஒரு வார்த்தை உங்கள் வாழ்க்கையை மாற்றும். அது என்ன வார்த்தை அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல இந்த வார்த்தை சொல்கிறதுக்கா இந்த வார் உங்கள் லைஃப்பில் எவ்வளோ ஒரு கஷ்டங்கள் இருந்தாலும், இல்லை நீங்கள் என்ன ஆசைப்படுறீங்களோ, நீங்கள் இதெல்லாம் நடக்கணும், நான் ஒரு பெரிய பணக்கார ஆகணும், இல்லை நான் நல்லா படிக்கணும், ஸ்கூல் ஃபஸ்ட்டு வரணும், அந்த மாதிரி உங்களோட ஆசைகள் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் வந்து நம்ம வந்து ஒரு பேப்பரில் எழுதி வச்சோன்னா கண்டிப்பாக அது நடக்கும். அது எப்படி செய்யணும் அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இதை செய்ய வேண்டிய நேரம் வந்து விடியற்காலை மூணு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே, அஞ்சரைக்குள்ளே செய்யலாம். ஆறு ஆறுன்றது ரொம்ப லேட் ஆகிடும். அஞ்சரைக்குள்ளே, மூன்றரை மணிலேருந்து அஞ்சரைக்குள்ளே இருக்கிற இந்த நேரத்தை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கணும். இதை வந்து பிரம்ம முகூர்த்தம் நேரம் அப்படின்னு சொல்லுவோம். மூன்றையிலேருந்து அஞ்சரைக்குள்ளே இதை வந்து நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி நிச்சயம். மூன்றரை மணிலேருந்து அஞ்சரைக்குள்ளன்றது ஒரு அற்புதமான கால நேரம். அதாவது இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்கள் பேச வேண்டிய நேரம். எல்லாருமே எந்த ஒரு சத்தமும் இல்லாமல் எல்லாரும் தூங்கிட்டு இருக்க வேலையில் நீங்களும் இந்த பிரபஞ்சமும் பேச போகிறீங்க. கடவுள்கிட்ட உங்கள் வேண்டுதலை வைக்க போகிறீங்க. எப்போவுமே உங்களுக்கு ஒரு வேண்டுதல், அதாவது நான் பணக்கார ஆகணும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா உடனே பணக்கார ஆகிட மாட்டீங்க. அதுக்கு என்ன பண்ணணும்னா முயற்சிகளை நம்ம எடுக்கணும் ஃபஸ்ட்டு ஒன்று. இன்னொன்று, நான் நாலு பேருக்கு நல்லது செய்யறதுக்காக பணக்கார ஆக ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக பிர பிரபஞ்சம் வந்து அதை கேட்டு உங்களுக்கு தரும். அதாவது எனக்கு பணம் வேணும், சொத்து சேரணும், என்னால் முடிஞ்ச ஒரு நாலு பேருக்கு நான் உதவி பண்ணணும், அதுக்காக எனக்கு பணம் தேவைப்படுது, அந்த பணத்தை நீங்கள் கொடுங்க அப்படின்னு நம்ம கடவுள்கிட்டையும் பிரபஞ்சத்துக்கிட்டையும் கேட்குறோம். நம்ம சொல்கிற ஒவ்வொரு விஷயத்தையும், நம்ம சொ பேசுகிற ஒவ்வொரு விஷயத்தையும் இந்த பிரபஞ்சம் வந்து உள்வாங்கிக்கிட்டே இருக்குது. எப்போவுமே எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க பாருங்கள். நம்ம நல்லதே நினச்சோன்னா கண்டிப்பாக நல்லதே நடக்கும். நம்ம ஒருத்தர் கெட்டது நினச்சா அது அவங்களுக்கு நடக்கிறத விட நமக்கு தான் நடக்கும். எப்போவுமே நம்ம நல்லது மட்டுமே நினைக்கணும். அதாவது பாசிட்டிவாக திங்க் பண்ணணும். எனக்கு வந்து எப்போவுமே நல் இப்போ நான் ஒரு பொருள் ஆசைப்படுறேன்னு வச்சுங்களேன், அது இது என்னப்பா இது நம்மளால் வாங்கவே முடியாது, நமக்கு எங்கே அந்த அளவுக்கு வசதி இருக்குது அப்படின்னு யோசிக்கக்கூடாது. கண்டிப்பாக இதை நான் வாங்குவேன், என்றைக்காச்சும் ஒரு நாள் நான் இதை வாங்குவேன்.
அந்த அது வாங்கக்கூடிய பணத்தை வந்து என்னால் கண்டிப்பாக சம்பாதிக்க முடியும் அப்படின்ட்டு நம்ம நினைக்கணும். அதுக்கான முயற்சியும் நம்ம எடுக்கணும். எடுத்தோம்னா கண்டிப்பாக நடக்கும். ஆயிரம் பேர் ஆயிரம் சொல்லலாம், இதெல்லாம் உன்னால் முடியாதுன்னு. க கிடையவே கிடையாது. நம்ம நினச்சா கண்டிப்பாக நட நடக்கும். நம்ம நினைக்கணும், அதுதான் விஷயம். நினைக்கணும், அதற்கான முயற்சியும் நம்ம செய்யணும். நீங்கள் காலையில் அந்த மூன்றரை மணிலேருந்து அஞ்சரை மணிக்குள்ளே இருக்க டைமை செலக்ட் பண்ணிக்கோங்க. இதே டைமில் தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் நீங்கள் இதை செய்யணும். ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு பேப்பர், ஒரு பேனா, பச்சை கற்பூரம், இது வரைக்கும் எடுத்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு அந்த பேப்பரில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, என்ன ஆசைப்படுறீங்களோ, எனக்கு ஒரு கார் வேணும் அப்படின்னா எது ஒன்றுமே நமக்குன்னு கேட்கக்கூடாது. அதுதான் ஃபஸ்ட்டு திங்க். இப்போ உங்களுக்கு கார் வேணும்னா நான் வந்து அந்த காரில் ஒரு நாலு பேருக்கு போயிட்டு உதவி பண்ணணும், அதுக்காக வேணும். இப்போ நான் படித்து நல்ல மார்க் வாங்கணும்னா நான் படித்து நாலு பே பேருக்கு உதவி பண்ணணும், அந்த மாதிரி அப்படி கேட்கணும். நீங்கள் இப்போ எனக்கு ஒரு அஞ்சு லட்சம் வேணும், ஒரு ப ஏ இல்லாத ஏழைங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணேன், எனக்கு நாளைக்கே ஒரு அஞ்சு லட்சம் வேணும், அந்த மாதிரி வந்து நீங்கள் மற்றவங்களுக்காக வேணும், நான் மற்றவங்களுக்கு செய்யறதுக்காக வேணும் அப்படின்னு சொல்லி தான் நீங்கள் வந்து கேட்கணும் எப்போவுமே. அப்போ தான் அது உடனே நிறைவேற்றும். நமக்காகன்னு கேட்டிங்கன்னா அது கண்டிப்பாக நிறைவேறாது. அதனால் என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு நீங்கள் எது உங்களுக்கு என்ன ஆசைகளோ என்ன இதுவோ ந நடக்கணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்களோ அந்த விஷயத்த நான் வந்து இந்த நாலு பேருக்காக உதவி பண்ணுறதுக்காக எனக்கு வேணும் அப்படின்ட்டு நீங்கள் வந்து எழுதிக்கங்க. இப்போ நான் வந்து மிகப்பெரிய பணக்காரர் ஆகணும், இல்லை எனக்கு ஒரு அஞ்சு லட்சம் தேவைப்படுது, இல்லை எனக்கு இந்த நகை வாங்கணும், இல்லை கார் வாங்கணும், நான் படித்த ஸ்கூல் ஃபஸ்ட்டு வரணும், இந்த மாதிரி நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை அந்த பேப்பரில் எழுதிக்கங்க. கருப்பு கலர் பேனாவை தவிர நீங்கள் மற்ற எந்த கலர் பேனானாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அதை அழகாக அந்த டைம் மூணுலேருந்து மூன்றையிலேருந்து அஞ்சரைக்குள்ளே இதில் எந்த டைம்னாலும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. எழுதிக்கிட்டு அதை என்ன பண்ணுங்க, மடித்து கண்ணாடி பவுலில் வச்சிருங்க. அது மேலே ஒரு பச்சை கற்பூரத்தை வச்சிருங்க. பச்சை கற்பூரத்தோட தன்மை என்னன்னா, நீங்கள் நகை மேலே நகை இருக்க பாக்ஸில் வச்சிங்கன்னா அந்த நகையை வந்து ரெட்டிப்பாகும். அந்த மாதிரி அதுக்கு வந்து ஈர்க்கிற தன்மை, பாசிட்டிவ் திங்கை ஈர்க்கிற தன்மை இருக்கிறதுனால உங்கள் வேண்டுதலை சீக்கிரமாக அது பழிக்கிறதுக்கு வழிவகுக்கும். அதுக்காக அது வைக்கிறோம். வச்சுட்டு நீங்கள் வந்து பூஜை ரூமில் ஒரு ஒரே ஒரு தீபம் ஏற்றி நீங்கள் வந்து இந்த வேண்டுதலை நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்லணும். ஒரு அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷமோ அமைதியாக தியான நிலையில உட்காந்து உங்கள் வேண்டுதலை ஸ்ட்ரைட்டாக நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்டையும் கடவுள்கிட்டையும் சொல்லிட்டு நீங்கள் பூஜை ரூமில் ஒரு இடத்துல அந்த பவுலை வந்து ஓரமாக வச்சுருங்க. யாருக்கும் தெரியாத அளவுக்கு ஓரமாக வச்சுருங்க. இது வந்து ஒரு நாள் தான் செய்யணும், ஒரே நாள் தான் நீங்கள் எழுதி செய்யணும். ஆனால் நீங்கள் நாற்பத்தெட்டு நாள் இந்த வேண்டுதலை நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்லணும். சொல்லிட்டு ஒரு தீபம் ஏற்றணும். நீங்கள் வந்து குளிக்க முடிஞ்சால் குளிச்சுட்டு பூஜை மாதிரி பண்ணுங்க. குளிக்க முடியலன்னா கை கால்லாம் கழுவிட்டு பல் விளக்கிட்டு க முகம்லாம் கழுவிட்டு எங்கேயாச்சும் ஒரு இடம் செலக்ட் பண்ணுங்கள். ஹாலில் இல்லை ஜன்னலில் இல்லை வாசலில் அந்த மாதிரி ஏதாவது ஒரு இடத்த செலக்ட் பண்ணி ஒரே ஒரு விளக்கு ஏற்றிட்டு இதை வந்து இது மடித்து பூஜை ரூம்லேயோ இல்லை ஒரு மரமான இடத்துலையோ இதை வச்சுருங்க. வச்சுட்டு இதை தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் தீபம் ஏற்றி நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட வேண்டணும். இது மாதிரி எனக்கு செஞ்சு கொடுங்க அப்படின்னு நீங்கள் வேண்டணும். எழுதுறது வந்து ஒரு நாள் தான் எழுதணும். வேண்டிட்டு இதை செய்யுங்க. நிச்சயமாக நாற்பத்தெட்டு நாளில் உங்கள் வாழ்க்கை மாறும். நான் சொன்னதை ட்ரை பண்ணிவிட்டு அது சக்ஸஸ் ஆனோடனே எனக்கு வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை லைக் ப சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.